வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல நம்ம பார்க்க போகிறது தென்காசி மாவட்டம் இளஞ்சி வல்லம் சில்வமுக்கு ஏரியாவில் ஒரு சூப்பரான வீட்டு மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசியில் ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் டெய்லி கொடுத்துட்ருக்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணியிருக்கோம். நம்மளோட மனை அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வல்லம் சில்வமுக்கு ஏரியா எல்லாருக்குமே தெரியும். வல்லம் சில்வமுக்குலேருந்து இளஞ்சி போகிற ரோட்டில் இருந்து ஒரு நாலாவது மனையாகவே நம்மளோட மனை அமைஞ்சிருக்குது. வல்லம் சில்வமுக்கு ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு லொக்கேஷன். தென்காசிலே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ராமச்சந்திரன் சூப்பர்மார்க்கெட், ஒரு 3-4 கிலோமீட்டரில் குற்றாலம், டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்ஸ் எல்லாமே நல்லா இந்த லொக்கேஷனில் டெவலப் ஆகிட்டு இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கடைகள், வீட்டு மனைகள் எல்லாமே சுற்றி அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்க்குறது வல்லம் சில்வமுக்கு போகிறதுக்கான வழி. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படி இளஞ்சி டு வல்லம் சில்வமுக்கு போகிற ரோட்லேருந்து நாலாவது மனையாகவே நமக்கு சேலுக்கு வந்திருக்குது. வாஞ்சி நகர் 10வது தெரு, ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1 2 3 4வது மனையாகவே நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு தார் ரோட்டில் பஞ்சாயத்து அப்ரூவல் லேஅவுட்டில் சேலுக்கு வந்திருக்கு. தென்காசியில் வாஞ்சி நகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ், விஐபி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இந்த மனை தான் நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற மனை. சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அந்த கேட்லேருந்து இந்த கேட் வரைக்குமே நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா 35லேருந்து 38 அடி வரைக்குமே நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஒரு பஞ்சாயத்து அப்ரூவல் லேஅவுட், நல்ல தண்ணி வசதி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லேஅவுட். இடத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. குற்றாலம் இளஞ்சி வல்லம் லொக்கேஷனில் பிளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிளாட் சூட் ஆகும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட் ஆகும். கரெக்டாக வல்லம் டு இளஞ்சி போகிற ரோட்டில் இருந்து நாலாவது மனையாகவே நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. இடத்த சுற்றி காம்பவுண்ட் வாலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பவுண்ட்ரியை ரீசெக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இடத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா போருமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. 37க்கு 57ங்கிற சைஸில் கிழக்கு பார்த்து இந்த மனை அமைஞ்சிருக்குது. நம்ம லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல்களுமே அமைஞ்சிருக்குது. ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே பாரத் மாண்டிச்சேரி ஸ்கூல் அமைஞ்சிருக்குது. ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே ராமச்சந்திரன் சூப்பர்மார்க்கெட்டு அமைஞ்சிருக்குது. சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.